அதிமுகவையும் தொண்டர்களையும் ஓ பி எஸ் தொடர்ந்து ஏமாற்றி வருகிறார். அதிமுகவுக்கு பல்வேறு சோதனைகளை கொடுத்தவர் ஓ பி எஸ். சின்னத்தை முடக்க நீதிமன்றம் சென்றவர், இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து தற்போது போட்டியிட்டவர். இவருக்கு அதிமுக பற்றி பேச எந்த தார்மீக உரிமையும் இல்லை. கிருஷ்ணகிரியில் அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி பேட்டி. கிருஷ்ணகிரியில் தேர்தல் வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி கூறுகையில், ஓ பி எஸ் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதில் அதிமுகவுக்கு எந்த தியாகத்தையும் செய்ய தயார் எனவும் ஒன்றிணைவோம் வா எனவும் கூறியுள்ளார். அவர் அதிமுகவையும் தொண்டர்களையும் தொடர்ந்து ஏமாற்றி வருகிறார். அதிமுகவுக்கு பல்வேறு சோதனைகள் வந்தபோது மேலும் சோதனைகளை கொடுத்தவர் ஓ பி எஸ் என்றும், அதிமுக தலைமை அலுவலகத்தில் குண்டர்களை வைத்து அடித்து உடைத்து ஆவணங்களை திருடியவர், சின்னத்தை முடக்க நீதிமன்றம் சென்றவர், இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து தற்போது போட்டியிட்டவர், இவருக்கு அதிமுக பற்றி பேச எந்த தார்மீக உரிமையும் இல்லை என ஓபிஎஸ்க்கு பதிலடி கொடுத்துள்ளார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஜெயலலிதாவை கடுமையாக விமர்சித்தார். அவரை நல்லவர் என கூறி கை கோர்த்துள்ளார். அதிமுகவின் உண்மையான விசுவாசி யாரும் அவர் பக்கத்தில் கூட அமர மாட்டார்கள். எனவே இது போன்ற அறிக்கைகளை வெளியிடுவதற்கு ஓபிஎஸ்க்கு அருகதை இல்லை என கடுமையாக விமர்சித்தார். சசிகலா ஜெயலலிதாவிற்கு பணி செய்ய வந்தவர். அவருடன் முப்பத்தி ஆறு ஆண்டுகள் பின்னால் நின்று அதிகாரத்தை சுவைத்தவர். அவர் தற்போது அனைவரும் ஒற்றுமையாக வாருங்கள் என அழைத்து அறிக்கை விடுத்துள்ளார். அறிக்கை விடுத்து இருபத்தி நான்கு மணி நேரமாகியும் யார் அவரிடம் சென்றார்கள் என்பதை உங்கள் பார்வைக்கு விட்டுவிடுகின்றேன். அதிமுகவில் குழப்பம் விளைவிக்க வேண்டும் என ஒரு சிலர் தொடர்ந்து முயல்கின்றனர். ஆனால் அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் அனைத்து நிர்வாகிகள் தொண்டர்களையும் ஒருங்கிணைத்து கட்டுக்கோப்பாக வைத்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்தும் பதினெட்டு சதவீத ஓட்டுகளை மட்டுமே பெற்றது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தேமுதிகவோடு மட்டும் கூட்டணி வைத்த நிலையில் இருபது புள்ளி நாற்பத்தாறு சதவீத ஓட்டுகளை பெற்றுள்ளது. ஆனால் திமுக கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் முப்பத்தி மூன்று புள்ளி இருபத்தி ஐந்து சதவீத ஓட்டுகளை பெற்ற நிலையில் தற்போது இருபத்தி ஆறு புள்ளி தொண்ணூற்றி மூன்று ஓட்டுகளை மட்டுமே பெற்றுள்ளது என்றார். தேசிய கட்சிகளோடு கூட்டணி வைத்தால் தமிழகத்தின் ஜீவாதார உரிமைகளை பற்றி அவர்கள் கவலைப்படுவதில்லை என தெரிவித்த முனுசாமி, கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் தென்னிந்தியாவிலேயே பாஜக இல்லாத போது ஜெயலலிதா பாஜகவை அறிமுகம் செய்து கூட்டணியில் சேர்த்து அப்போது வாஜ்பாயை பிரதமராக்கினார். ஆனால் அவர்கள் தமிழக உரிமையான காவிரி விவகாரத்தை கண்டு கொள்ளாததால் பதிமூன்று மாதத்தில் கூட்டணியில் இருந்து வெளியேறினார். தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அந்த உரிமை பெற்று தந்தார். அதனால் தான் பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக வெளியேறியது. திமுக பல கட்சிகளை கூட்டணியில் சேர்த்து போட்டியிட்டு பணபலம், அதிகார பலம் உள்ளிட்டவைகளை வைத்து வென்றுள்ளது. அதிமுக ஓ கூட்டணி பலமின்றியும் அதிக ஓட்டுகளை பெற்றுள்ளது என்றார்.
அண்ணாமலை தமிழக பாஜக நேர்மையாக தேர்தலை எதிர்கொண்டதாக பொய் கூறுகிறார். அவர்கள் தொகுதியில் விசாரித்தால் எவ்வளவு பணம் செலவு செய்தார்கள் என்பது தெரியும். இது போன்ற பேச்சுக்கள் எல்லாம் புஷ்வானம் ஆகி வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அதிமுக எப்படி வெல்கிறது என்பதை பொறுத்திருந்து பாருங்கள். கட்டுக்கோப்பாக உள்ள அதிமுகவில் சந்தர்ப்பவாத அரசியல் செய்யும் ஓபிஎஸ், சசிகலா ஆகியோரின் விஷம பிரச்சாரங்கள் எடுபடாது என கூறினார். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.